வந்தா 2 நாள் 3 நாள் இருக்கணும். எப்போ அப்படியே டேரா போட்டுடுறீங்க. பொம்பளைனா கூட பரவாயில்ல, ஆம்பளைங்க கூட அறிவே இல்லை. நம்ம வீட்டு ஆம்பளைங்களாம் இப்படிலாம் போய் இருக்க மாட்டாங்க.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
பார்த்து தானே இருக்கேன் டிவியை. நீங்க பாட்டு ஆஃப் பண்ணிட்டு போறீங்க.
எத்தனை வாட்டி பார்ப்பீங்க? என்ன பார்ப்பீங்க நீங்க?
என்ன பாக்குறோம்னா என்ன பார்ப்போம்? மேட்ச் நியூஸ் பார்ப்பேன், மேட்ச் பார்ப்போம்.
என்ன
நாங்க வேற என்ன பார்த்துட்டு இருக்கோமா?
எவ்வளோ நாள் வந்து இருப்பீங்க? அறிவு இல்லை,
இஷ்டத்துக்கு நீங்க என்ன அறிவு இல்லைன்னா?
அறிவு இருக்கா இல்லையா?
ஏய், இது யார் வீடுங்க இது?
யார் வீடா தானே வந்தா ஒரு வாரம் இருக்கணும்.
என் மாமியார் வீடுங்க இது.
கிளம்பி போ, கிளம்பி போ.
இது எங்க அம்மா வீடு. நான் பேசாம வேற யார் பேசுவாங்க? கிளம்பு கிளம்பு. நீ யார் கிளம்புறதுக்கு?
நான் தான் சொல்லணும், நீ கிளம்பு.
நீ கிளம்பு வீட்டை விட்டு.
ஏய்
ஏய் ஏய்
ஏய் ஏய், யார தள்ளுற?
என்ன? ஏய் என்ன?
ஏய் யாரு?
அடி பாவி, என்னைய அடிக்கிறேன்.
ஏய், எழுப்ப மாட்டியா? டைம் மணி 8:30 ஆயிடுச்சு.
என்ன இப்போ 8:30 தானே இருக்கு சார்.
ஆ, ஏது போ, அங்க போ.
என்ன ஏன் நீங்க அங்க உட்காந்தாகாதா சார்?
உட்கார டிவி பார்க்குறேன்.
என்ன அப்படின்னு வெட்டி முறிக்கவா போறீங்க?
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
மேட்சா? ரிமோட் எங்க இருக்கு?
நேற்று ஆடின மேட்ச் நீங்க போடுவானுங்க.
ஆஹா, நேத்து பார்க்கல நம்ம.
ஆ, ரிப்ளை பண்ணுவானுங்க. ஏய்,
ரிமோட் எங்கடா?
அங்க எங்கேயா இருக்கும் பாரு. இந்த இருக்கு பாரு முன்னாடியே, கண்ணு தெரியல.
இங்க
விடுப்பா.
காலையிலே ஆரம்பிச்சுக்கிட்டியா?
என்ன டிஃபன் என்னவா?
தெரியல, நான் பார்க்கல.
ஏன் பூரியில சுட மாட்டாங்களாமா?
இட்லியா நான் என்ன செய்யறாங்கன்னு தெரியல, சொல்லணும். டெய்லியும் இந்த இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. என்னடா
ஏன் ஆஃப் பண்ணாங்க இவங்க?
என்னதான் ஆச்சு உங்களுக்கு? ஏன் அவங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை ரவி, ஓவரா பண்றாங்க.
பார்த்துன்னு தானே இருக்க மேட்ச்.
நானும் போனா போட்டுன்னு விட்டேன்.
கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க.
இவங்க வச்ச ராஜ்யம் தான் நான் அந்த வீட்டுல. என்னென்ன பண்ணுச்சு தெரியுமா? உங்ககிட்ட நான் சொல்லாம விட்டேன்.
என்னாச்சு?
அன்னைக்கு நான் ஊஞ்சல் உட்காந்து ஆடிட்டு இருந்தேன்.
ஆ
ஊஞ்சல்லாம் நான் உட்காரக்கூடாதான்,
ஆ,
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
வந்தா வேலை செய்யணுமா வீட்டுல?
அது கரெக்டு தான். நீ ஏன் அந்த ஊஞ்சல உட்காருவான்? வீட்டுக்கு தாங்குமா? கீழே அருந்து விழுந்துடாது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஐயோ, இந்த பில்டிங் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கு.
உங்ககிட்ட போய் சொன்ன பாரு.
ஆ,
வந்தா 2 நாள் 3 நாள் இருக்கணும். எப்போ அப்படியே டேரா போட்டுடுறீங்க. பொம்பளைனா கூட பரவாயில்ல, ஆம்பளைங்க கூட அறிவே இல்லை. நம்ம வீட்டு ஆம்பளைங்களாம் இப்படிலாம் போய் இருக்க மாட்டாங்க.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
பார்த்து தானே இருக்கேன் டிவியை. நீங்கள் பாட்டு ஆஃப் பண்ணிட்டு போறீங்க.
எத்தனை வாட்டி பாப்பீங்க? என்ன பாப்பீங்க நீங்க?
என்ன பாக்குறோம்னா என்ன பார்ப்போம்?
என்ன
நியூஸ் பார்ப்போம், மேட்ச் பார்ப்போம். நாங்க வேற என்ன பார்த்துட்டு இருக்கோமா?
எவ்வளவு நாள் வந்து இருப்பீங்க? அறிவு இல்ல,
இஷ்டத்துக்கு நீங்க என்ன அறிவு இல்லைன்னா?
ஏய் ஒரு நிமிஷம் இருங்க.
அறிவு இருக்கா இல்லையா?
ஏய், இது யார் வீடுங்க இது?
யார் வீடா தானே வந்தா ஒரு வாரம் இருக்கணும்.
என் மாமியார் வீடுங்க இது.
எத்தனை நாள்? 10 நாள் ஆயிடுச்சு. ஒரு ஆம்பளை வந்து உட்காருவாங்களா?
ஹலோ,
ஏன் என்ன
ஆம்பளை வந்து உட்கார்ந்து இப்படி பண்ணுவாங்களா? அப்படியே வந்து காலையில வந்து ஜாலியா உட்காந்து டிவி
ஆம்பளை உட்காரன்.
என்ன இப்படி அசிங்கப்படுத்துறாங்க?
பார்த்துட்டு இருக்கீங்க, வேற வேலையே இல்லையா உங்களுக்குலாம்? ஒரு வேலை செய்யறது இல்ல, ஒண்ணு கிடையாது.
இதுதான் இதுதான் உங்ககிட்ட நான் மறைச்சு வச்சது இவ்வளவு நாள் தான். புரியுதா? இந்த மாதிரி
உங்களுக்கெல்லாம் நாங்க என்ன வேலை
வேற அறிவே இல்லைங்க. பாருங்க, டிவி ஆஃப் பண்ணிட்டு போறீங்க. ஏன் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? நாங்கன்னா உங்க பிச்சைக்காரங்களா? நாங்க ரோட்லயே உட்காந்துருக்கோம். நாங்க எங்களுக்கு வீடு வாசல் இருக்கு. நான் உங்க வீட்டுக்கு வந்து அவங்க இது உங்க வீடு கிடையாது சரியா?
இருக்குன்னா அங்க போய் இருங்க. வந்தோமா 2 நாள் இருக்க.
நீங்களே இங்க வாக்கப்பட்டு தான் வந்திருக்கீங்க.
அதையும் நீங்க சொல்றீங்க.
நீங்க என்ன அதிகாரம் பண்றீங்க?
வந்தோமா 2 நாள் இருந்தோமா அழகா கெஸ்ட் மாதிரி மரியாதையோட போனோம்.
நாங்க 2 நாள் இருப்போம், 2 வருஷம் கூட இருப்போம். அதுக்காக நீங்க யாரு?
அப்படிலாம் இருக்க கூடாதீங்க, நாங்க இருக்கோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க பாட்டுக்கு வந்து இருந்து 2 நாள் இருப்பீங்கன்றீங்க, 2
ஓவரா பேசுறாங்க ராதா இவங்க.
யார் கெஸ்ட்?
வருஷமா?
ஹலோ, யார் கெஸ்ட்?
நீங்க தான்.
நான் பிறந்து வளர்ந்த வீடு இது.
அதுக்கு அங்க போயாச்சுல, அங்க போயாச்சுல.
உங்களை விட எனக்கு உரிமை இருக்கு. அது நீங்க ஏன் சொல்றீங்க?
நான் தான் சொல்லணும், நான் தான் சொல்லணும்.
நீங்க எதுக்கு சொல்றீங்க? நீங்க வச்ச சட்டமாங்க?
ஐயோ இது ஏன் வீடுங்க?
எங்க அப்பா கூட ஃபீல் பண்ணல, எங்க அண்ணன் ஃபீல் பண்ணல, நீங்க எதுக்கு ஃபீல் பண்றீங்க?
அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? எங்க போய் சொல்லும் போது
ஏன் உங்களுக்கு வலிக்குதோ, சுத்துதோ,
என்னடி?
ஆமா,
கொடையுதோ?
ஏங்க இருங்க, நீங்க
கண்டிப்பா
ஏன்?
பேசாதீங்க சரியா? நீங்க பேசுறதுக்கு முதல்ல உங்களுக்கு உரிமையே கிடையாது பேசுறதுக்கு.
நான் தான் பேசணும். நான்
ஏ
என் மாமியார் சொல்லிட்டேன், மாமனார் சொல்லிட்டேன், மச்சான் சொல்லிட்டேன், நீங்க ஏன் சொல்றீங்க?
எனக்கு தான் ஃபுல் உரிமை.
நல்லா சொல்லுவாங்க உன் மாமியார்.
மாமியாரா?
அன்னைக்கு அவங்க இது மாதிரி பண்றாங்க அது மாதிரி பண்றாங்கன்னு சொல்றாங்க, அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க எங்க அம்மா.
அப்ப உங்களுக்கு இங்க மரியாதை அவ்வளவுதான். மானம் கெட்டது. எதுக்கு நீங்க வர்ற?
பொண்ணு மேல நம்பிக்கையே கிடையாது.
அசிங்கமா இல்ல?
எல்லாம் உன்னாலதான்.
ஏன் என்ன நான் என்ன பண்ண?
எல்லாரும்
நானா சொன்ன உங்க அம்மா வீட்டுக்கு வர சொல்லிட்டு?
முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறா. அப்ப எல்லாமே இப்படிதான் கேவலமா பேசுவாங்க.
ஏ போடி, எங்க ஊருக்கு வாடி மதுரைக்கு அப்படியே தங்கமா தட்ட தாங்குவாங்க. மதுரைக்காரங்க நல்லவங்கடி.
ஏய் இவங்க, ஏ பைத்தியம்,
இந்த மாதிரிலாம் வந்து நின்றுகிட்டு எங்களை அசிங்கப்படுத்த மாட்டாங்க. அதுவும் என்ன ஆம்பளை ஆம்பளைன்றீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நீங்க ஆம்பளை இல்லையா? அப்போ
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. என்ன ஆம்பளை வச்சு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? நான் நினைச்சிட்டீங்க
என்ன மரியாதை?
கிளம்புனி பிரசங்க.
மரியாதை என்ன மரியாதை? மரியாதை 2 நாள் 3 நாள்
நான் ஆம்பளை இல்லையா கிம்பளை இல்லையா கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆமா சாமி, நாங்க கிளம்பிடுறோம்ப்பா, நீங்களே இருங்க இந்த வீட்டுல.
இருந்தாதான் மரியாதை. அப்பா கிளம்புங்க.
ஏய் இரு ஒரு நிமிஷம், நீ எதுக்கு கிளம்புற?
நாங்க வேணாம் வேணாம்.
இது என் அம்மா வீடு.
மானகட்ட சொத்தை நீ தின்னு, நான் ஏன் தின்னணும்?
இது என்ன மானங்கெட்ட சொத்து? அவங்களும் தான் மானங்கெட்ட சொத்துன்றாங்க.
ஆமா
வாக்கப்பட்டு வந்திருக்காங்க எங்க ஒண்ணும். அவங்க ஒண்ணும் பெரிய மகாராணி கிடையாதுங்க.
ஹலோ,
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
பாருங்க, நீங்க பேசுற வேலை வச்சுக்காதீங்க சொல்லிட்டீங்களா? இதான் உங்களுக்கு கடைசி சொல்லிட்ட வாணி.
ஏய்
ஏய் கிளம்பு, மானகட்ட சொத்தை தின்னுட்டு இருக்க, எடு போ
எங்க வீட்டுல நான் பேசாம யார் பேசணும்?
ஏய் யாரா மானங்கெட்ட சொத்து?
பிரசங்க. சீ, மானகட்ட வதாண்டி.
ஏய் வேணும்னு நீங்க பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி பண்றீங்களா?
ஆமா ஓவரா.
நான் எப்ப வருவேன் எங்களை அசிங்கப்படுத்தலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பா வந்தா 2 நாள் இருக்கணும், கிளம்பி போயிட்டே இருக்கணும்.
ஏன் இப்படி இருக்கீங்க? இப்படி எல்லாம் இருக்காதீங்க. நீங்க என்ன சொல்றது எங்களை கிளம்புன்னு சொல்றது?
இப்படிதான் இருப்போம்.
இது வரட்டும் எங்க அண்ணன். உங்க வீட்டோட தோட்டத்துல என் பேர் ராதாவில பாத்துக்கோங்க.
ஆமா, உங்க அண்ணன் உங்க அண்ணன் உங்க அண்ணன் கிழிச்சிருவானா?
கிழிச்சிடுறாரு உங்க அண்ணன். உங்க அம்மாவே சொன்னா கேக்கல.
உங்க அண்ணன் வந்து உங்க அண்ணனே ஒரு பொறுக்கி, தெருப்பொறுக்கி கல்யாணம் பண்ணிட்டு வந்து இவங்களே ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க.
யார தெருக்குறிக்கு சொல்றேன்?
உங்க அண்ணன் தான் தெருப்பொறுக்கி.
நான் அவங்க முன்னாடி எங்க அண்ணன் அசிங்கப்படுத்திட்டு
ஏ
என்ன உங்க வேக உங்க ஹஸ்பண்ட் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தானே? என்ன பெருசா பேசுறீங்க நீங்க?
யாரு தெருப்பொறுக்கின்னு யார தெரு பொறுக்கி சொல்றீங்க?
நம்ம பெருமை பீதிக்கிட்டு நீங்க மானகெட்ட குடும்பத்துல தான் நீங்க வாக்கப்பட்டு வந்திருக்கீங்க.
அப்படியே நாங்க இங்க
இந்த மானகெட்ட குடும்பத்துல பொண்ணு எடுத்தது நான் தாங்க கேவலப்பட்டு இருக்கேன். அசிங்கமா இருக்கு இந்த குடும்பத்து. இதெல்லாம் ஒரு குடும்பம் மானகெட்ட குடும்பம்.
ஏ மாறி மாறி என்ன என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திருக்கீங்க?
என்னத்த மாறி மாறி குடும்பத்தை அசிங்கப்படுத்துறாங்க.
நீ என்னமோ எங்க அண்ணனை அசிங்கப்படுத்துற, அவங்க என்னமோ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆமா
உங்க குடும்பத்துல நான் வாக்கப்பட்டு எனக்கு தலை இது இவங்களை இவெல்லாம்
ஏங்க நாங்க கிளம்புறோங்க.
சொல்ல வேண்டியதா இருக்கு.
என்ன
ஹலோ,
இவெல்லாம் சொல்றான்.
ஹலோ, அவன் இவன் சொன்னீங்கன்னா அவன் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு மரியாதை.
வாடா போடா சொல்லுங்க.
அவன் அவன் சொன்னா அவன் தான்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
பொம்பளை பிள்ளை பார்க்க மாட்டேன் சொல்லிட்டேன், அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை.
இவ்வளவு நாள் மரியாதை கொடுத்தேன், மரியாதை நீங்களா கெடுத்துக்கிறீங்க, மரியாதையை கெடுத்துக்கிறீங்க.
போடா போட்ட வயசு. ராதா ராதா சொல்றேன் ராதா.
ஹலோ, என்கிட்ட பேசுங்க எது வந்தாலும். அவங்ககிட்ட போறீங்க?
ரெண்டு பேரும் தானே இருக்கீங்க வீட்டுல, ரெண்டு பேர்ட்டையுமே பேசுவோம்.
என்கிட்ட பேசுங்க எது வந்தாலும். ரெண்டு பேரும் இருந்தா
நீங்க மட்டும் தான் வீட்டுல இருக்கீங்களா?
ஏய் ஏய் நான் கேக்குறேன், நீ எல்லாம் வந்து எதுக்கு வந்து ஐயோ நீ எதுக்கு உயிரோட
ரெண்டு பேர்ட்டையும் பேசுவோம்.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இருக்க? நீ எதுக்கு உயிரோட இருக்க? இப்படி அசிங்கப்படுத்துறாங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
உன் பிறந்த வீடுங்கிற, நீ தான் உங்க அம்மா வீடுங்கிற, அசிங்கப்படுத்துறாங்க உன்ன.
ஏ நான்லாம் பேசுனா தூக்க மாட்டேன், தொங்கிடுவாங்கடா. நான் பார்த்து பேசிட்டு இருக்கேன்.
சரி பேசு பேசு
நீங்க தான் தூக்க மாட்டி
புரியுதா?
பேசு.
தொங்கணும்.
நீ இவ்வளவுதானா?
தூக்க மாட்டேன் தொங்கணும்.
அவ்வளவுதானா உனக்கு? அவ்வளவுதான் உனக்கு தெம்பா?
நீங்க தும்ப பூல தூக்க மாட்டி தொங்கணும். இவ்வளவு தூரம் அவனை பேசுறானேன்ட்டு
ராதா ஓவரா பேசுறாங்க ராதா.
வேணாம், அண்ணிக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்.
அது கூட
ஏன் புருஷனை கேட்க நீங்க யாரு?
ஏங்க நீங்க ஓவரா
நான் தான் கேட்பேன்
எதுக்கு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க?
என்னை இன்னொரு முறை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டேன்னு வச்சுக்க, உன்னைய கால் நான் கழட்டி அடிப்பேன் சொல்லிட்டேன். இதான் லாஸ்ட் உனக்கு சொல்லிட்டேன்.
ரெண்டு பேருக்கும்.
ரவி, அவங்க மேல என்ன அசிங்கப்படுத்தாத ரவி, நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன் பாத்துக்கோ.
என்னத்த அசிங்கப்படுத்தாது, என்னத்த அசிங்கப்படுத்தாத. என்ன
நான் அவங்கள அசிங்கப்படுத்திட்டு
ஏய்
பொம்பளை ஆம்பளை இருக்குது, ஆம்பளை இருக்குது அந்த பொம்பளை.
இருக்கேன்.
ஏய்
முதல்ல அது ஒரு பொம்பளையான்னு கேளு.
இந்த மாதிரி நீ முதல்ல வாய முடியுமா? உனக்கு ஒரு மரியாதை.
ரெண்டு பேருக்கும் ஒரு மணி நேரம் டைம், கிளம்பி போயிட்டே இருக்கணும்.
ஏதோ போனா நீ ஏன் சொல்றதுக்கு அதை
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நீ சொல்றதுக்கு யாரு?
நான் தான் சொல்லணும்.
நாங்க போவோம் போவோம் இங்கே பாய வச்சு மல்லாக்க படுப்போம்.
இங்க கேள, இங்க கேள, இங்க கேள.
அது கேட்க நீ யாரு?
ஏய் இங்க வா, இங்க கேளு.
ஏ வா போன்னு சொல்றது.
ஏய் இங்க வா, இங்க
இங்க பாரு, ஹலோ, கை கீழே
ஏய் ஏன்னு சொல்ற
வா,
போடுங்க. எது கை நீட்டி பேசிட்டு இருக்கீங்க?
நல்லா வச்சுக்கோ நீ சொல்லிட்டா உங்களுக்கு.
கை கீழே போடுங்க ஃபர்ஸ்ட்.
இங்க வா. இவங்க அம்மாவே இவங்களை நம்பல, ஓகேவா?
அந்த அளவுக்கு நீ நடிச்சிருக்க, நீ நடிச்சிருக்க அந்த அளவுக்கு.
எவ்வளவு கேவலம்னு பாத்துக்கோ.
ஏன் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
அந்த அளவுக்கு நீங்க பண்றீங்க.
நாங்க வந்ததுதான் பிரச்சனையா?
செம்ம நாடகம் நீ.
அந்த அளவுக்கு பொண்ணு மேல நம்பிக்கை, பொண்ணு மேலே மாப்பிள்ளை மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை.
வருவீங்கல்ல, உங்க அம்மா வருவாங்கல்ல, அங்க பாத்துக்கிறேன்.
சீக்கிரம் கிளம்புங்க.
இங்க அவங்க போடுற சட்டம் அதுங்களை சொல்லணும். இவங்க போடுற டிராமாக்கெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க பாத்தியா எங்க அம்மா, அவங்கள சொல்லணும்.
என்ன வராங்க வா போ ஏய் ஓன்றாங்க, நீயும் பார்த்து சும்மா நிக்கிற.
ஏய் நான் அடிச்சா செத்துருடா.
மத்தியானம் 3ங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
அடிக்கவா பாக்குறியா?
அடி அடி பாப்போம் நீ என்ன வந்த உன்னுடைய வீரத்தெல்லாம் அங்க காட்டுற, வாய ஆடுற அப்படியே கண்டிகையில அப்படியே பெரிய லாடு லபகதாஸ் மாதிரி பேசுற.
அடிப்பது தெரியல உனக்கு. போனா போதும்.
அப்படியே நீ பெரிய அப்படியே ஆரம் கீச்சிருவாங்கிற இதோட கழுவி கழுவி ஊத்து அந்த பொம்பளை.
நான் வந்த இடத்துல நீ இவ்வளவுதானே பேசுவ நீ.
ஏய் இன்னும் கிளம்பலையா?
ஹலோ,
அரிசி எல்லாம் வாங்கி போட முடியாது, கிளம்புங்க.
ஏங்க கிளம்புறோம் போங்க, வேலையை பார்த்து போங்க, கிளம்பு போங்க.
அரிசி மூட்டெல்லாம் வாங்க.
எங்க பாரு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய் இவ்வளவு நேரம் இங்க வந்து என்ன கத்திட்டு இருக்க?
நாங்க எதுக்கு போனோம்? நாங்க போனோம்? நீ எதுக்கு பேசிட்டு இருக்க? இது எங்க அம்மா வீடு.
கிளம்பி போ, கிளம்பி போ.
நான் பேசாம வேற யார் பேசுவாங்க?
உன்ற பேரு
கிளம்பு கிளம்பு. நீ யார் கிளம்புறியா? ஃபர்ஸ்ட் நீ கிளம்பு.
நான் தான் சொல்லணும், நீ கிளம்பு.
நீ கிளம்பு வீட்டை விட்டு.
போ போ. ஏய்
ஏய் ஏய் ஏய்
ஓடு, இருடா நீ.
ஏய் யார தள்ளுற?
என்ன ஏய் என்ன
ஏய் அச்சப்பா, யாரு
ஏய், என்ன தள்ளியா நீ?
அடி பாவி, என்னைய அடிக்கிறேன்.
கை நீட்டி அடிச்சா?
நாங்க போயிடுறோங்க, நாங்க போயிடுறோம்,
ஓவரா பண்ணுது இந்த பொம்பளை.
ஃபர்ஸ்ட் பாத்துரு, அவன் எப்படி கை வைப்பா?
அண்ணி மரியாதை கொடுத்து
நாங்க போயிடுறோங்க, நாங்க போயிடுறோம்.
என்ன கை வைக்கிறா?
நான் எந்திரா அப்படியே.
மேல கை வைக்கிறா?
ஒண்ணு வச்சுக்கோ.
என்ன பண்ணுவ?
யார்கிட்ட கை வைக்கிற நீ?
என்ன பண்ணுவ?
செத்துருவ.
கிழிச்சிருவ பாத்துக்கோ.
ஏய், வாடா நீ.
சரிங்க, நாங்க போயிடுறோங்க, நாங்க போயிடுறோம், நாங்க போயிடுறோம், விடுங்க விடுங்க.
ஏய் வா கிளம்பு. ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் போய் தொலைங்க.
சரி, நாங்க போறோம் போறோம்.
ஏய், எதுக்குடா நீ கையெழுத்து கும்பிட்டுட்டு இருக்க?
நான் சொல்றேன் கேளுங்க, சண்டை வேணாம் சொன்னா கேளுங்க. உங்க ஹஸ்பண்ட் பெரிய ரவுடி.
யாரு?
அவங்க தேவையில்லாம உங்க அண்ணனை பத்தி தெரியும்ல, அண்ணனை பத்தி என்ன வெட்டுவான்?
ஹஸ்பண்ட் என்ன ரவுடி? நானே ரவுடி தான்.
அங்கிள் என்னதான் வெட்டுவான் வந்தா
ரவுடியா? யார் ரவுடி? எங்க அண்ணன் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு.
போட்டுருவா பாத்துக்கோ.
இத பத்திலாம் தெரியல, நடிச்சிருக்காங்க இந்த வீட்ல.
மண்ணை கட்டி பண்ணுவாரு.
உங்க அம்மாவே சப்போர்ட் பண்ணல, அண்ணன் சப்போர்ட் பண்ண போறாராம்.
நீ ஏன் அடிச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும்? சரி போங்க, தயவு செஞ்சு போங்க. நாங்க போயிடுறோங்க, நாங்க போயிடுறோங்க, நீங்க போங்க.
ஐயோ இதெல்லாம் நல்லா தெரியுது. ஏய் கிளம்பு,
சரிங்க மேடம்,
என் கையில தான் பொலியாக போற, நீ பாத்துக்கோ.
போய் கிளம்பு போ.
சரிம்மா, நாங்க போயிடுறோம்மா, நீங்க போங்கம்மா.
ஓவரா போயிட்டு இருக்க.
தெரியாம வந்துட்டோம்மா உங்க வீட்டுக்கு, தெரியாம வந்துட்டோம் உங்க
அண்ணின் மரியாதை கொண்டு வர எங்க
இனிமேல் வரக்கூடாது.
வீட்டுக்கு. சரி வரமாட்டோம், இனிமேல் வரமாட்டோம், இந்த
போ.
தெரியும்?
பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டோம்.
எலிசபெத் மகாராணி, இது
ஐயா
ஆமா எங்க வீடு, நான் எலிசபெத் மகாராணி தான் எங்க வீட்டுல.
சட்டம். உங்க வீடு எழுதிருக்க உங்க வீடுன்ட்டு.
சரிம்மா, நாங்க தெரியாம
எங்க வீடு, என் வீடு இது.
இவங்க சொந்தக்காரங்க மட்டும் வந்து இழிச்சுன்னு போடுவீங்க, நாங்க வந்தா மட்டும் உங்களுக்கு எரியுதா?
எனக்கு ஆமா இழிச்சிட்டு தான் போடுவோம். அது எங்க சொந்தக்காரங்க, என் சொந்தக்காரங்க, சரியா?
ஏய், இது எல்லாம் பேசுறது வேஸ்ட்.
முதல்ல உள்ள போங்க, நீ உள்ள போ.
நீ மட்டும் தடுக்கலாம், நீ ஒரு வழி பண்ணிட்டு இருப்பேன்.
ஆமா ஆமா கிழிச்சிருப்பாங்க இவங்க அப்படியே.